எல்லாம் அறிந்த நாரதருக்கே ஒரு சந்தேகம். ஒரு முனிவரிடம் கேட்டார், நாராயணன் என்றால் என்ன, அதற்கு அர்த்தம்தான் என்ன என்றார் நாரதர் முனிவரிடம். அதற்கு முனிவர் சொன்னார், ரொம்ப சுலபம். நாரம் என்றால் தண்ணீர், அயனன் என்றால் சயனத்தில் இருப்பவன். அவர் கடலிலே சயனம் கொண்டவன் அல்லவா, அதனால்தான் நாராயணன் என்றார் அந்த முனிவர். நாரதருக்கு இந்த பதிலில் திருப்தி ஏற்படவில்லை. நாராயணனிடமே ஓடினார். ஐயனே, உம்மை நான் அனுதினமும் நாராயணா நாராயணா என்று துதிக்கிறேன் அல்லவா? ஆனால் அதற்கு சரியான விளக்கம் தெரியவில்லை. அது உம் பெயர்தானே, நீரே விளக்கம் சொல்லுமே என்றார். குறும்புக்கார நாரதர் கேட்ட கேள்விக்கு குறும்புக்கார நாராயணனும் குறும்பாகவே பதிலளித்தார். அடடா, எனக்கும் தெரியாதே. எதற்கும் நீ நர்மதை கரையில் இருக்கும் வண்டிடம் போய் கேள், அதற்கு தெரியும் என்று கேள்விப்பட்டேன். நாரதர் வண்டிடம் ஓடினார். வண்டே, நாராயணன் என்ற பதத்திற்கு அர்த்தம் தெரியுமோ? கேள்வியை கேட்ட மாத்திரத்திலேயே வண்டு விழுந்து இறந்து போனது. நாரதர் நாராயணனிடமே திரும்பினார். நாராயணன் என்ற நாமம் கேட்பவர்கள் இறந்து விடுவார்கள், அப்படியானால் அதுதானே அர்த்தம் என்றார் நாரதர் நாராயணனிடம். அப்படி நான் கேள்விப்பட்டதில்லையே, எதற்கும் அதோ அந்த கிளியிடம் கேள் என்று ஒரு மரத்தை நோக்கி கையை நீட்டினார் பகவான். கிளியிடம் இதே கேள்வியை நாரதர் கேட்க கிளி சுருண்டு விழுந்து இறந்து போனது. நாரதருக்கு திக்கித்து விட்டது. மூச்சுக்கு முன்னூறு தடவை நாராயணா நாராயணா என்கிறோமே, நாமும் செத்து விடுவோமோ என்ற பயத்துடனே நாராயணன் விரைந்தார் நாரதர். பெருமாளே, அதற்கு அதுதான் அர்த்தம் என்று நான் புரிந்து கொண்டேன். நாரதா, அவை விதி முடிந்து இறக்கின்றன. எதற்கும் அந்த பசுவின் கன்றிடம் போய் கேள். நன்றாக இருக்கிறது நாராயணா. இதை நான் போய் கேட்க அந்த கன்று இறந்து போக பசு கொன்றை கொன்ற பாவம் என்னை அணுக வேண்டும் என திட்டம் போடுகிறீரா? முடியாது முடியாது என்றார் நாரதர். அப்படி எதுவும் ஆகாதென்றே நினைக்கிறேன். நீ ஒரு தபஸ்வி, தபஸ்விக்கு தைரியம் வேண்டாமா என்று உசுப்பிவிட்டார் பெருமாள். நாரதரும் சற்று தைரியத்துடன் கன்றிடம் போய் கேட்க கன்றின் கதையும் முடிந்தது. நாராயணா, எல்லாம் போச்சு, இனிமேல் உம்மிடம் இல்லை பேச்சு. பசுக்கன்றை கொன்ற கொடிய பாவத்துக்கு என்னை ஆளாக்கி விட்டாய், வருகிறேன் என கிளம்பியவரை பெருமாள் தடுத்தார். நாராயணா, என்ன இது சோதனை என்று நாரதர் கேட்க, நாரதா கலங்காதே, இதுவரை நீ கேட்டது பூச்சி பறவை விலங்குகளிடம், இனி காசி இளவரசனிடம் போய் கேள், அவன் மனிதனாயிற்றே, அவனுக்கு ஏதும் ஆகாது என்ற நாராயணனை, ஐயா என்னை அரச தண்டனைக்கு ஆளாக்க எத்தனை நாள் திட்டம் போட்டு வைக்கிறீர்கள்? முடியாதையா முடியாது என்ற நாரதரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தார் பெருமாள். நாரதர் பயந்தபடியே இளவரசனிடம் கேட்டார். அவனும் ஏதும் ஆகவில்லை. அவன் அழகாக பதில் சொன்னான். நாரதரே, வண்டாய் கிளியாய் கன்றாய் உம்மிடம் காட்சி தந்தது நானே. உம் வாயால் நாராயணா நாராயணா என்ற நாமத்தை திரும்ப திரும்ப கேட்டு உயர்ந்த மனித பிறவி, அதிலும் செல்வங்களையெல்லாம் அனுபவிக்கத்தக்க ஈசனாய் பிறந்திருக்கிறேன். தொடர்ந்து நாராயணா நாராயணா என்ற மந்திரத்தை பக்தியுடன் ஓதி வைகுண்டமும் செல்வேன் என்றான் அந்த இளவரசன். ஆஹா, நாராயணன் என்றால் வாழும் காலத்தில் செல்வம் அருள்பவன், வாழ்வுக்கு பின் பிறவி பணி தீர்ப்பவன் என்றல்லவா அர்த்தம் என்ற நாரதர் புரிந்து கொண்டார். ஆகவே நாராயணன் என்றால் வாழும் காலத்தில் செல்வம் அருள்பவன், வாழ்வுக்கு பின் பிறவி பணி தீர்ப்பவன் என்றே முழு அர்த்தம் ஆகும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.